கல்வாரி பாடத்தை கற்றுத்தர வேண்டும், கற்றிட்ட பாடத்தை வாழ வர வேண்டும். கல்வாரி பாடத்தை கற்றுத்தர வேண்டும், கற்றிட்ட பாடத்தை வாழ வர வேண்டும். இகழ்ச்சியோ புகழ்ச்சியோ எது என்னை அடைந்தாலும், மலர்ச்சியோ மனத்துயரோ எது என்னை ஆண்டாலும், எனக்கென்று நான் கொண்ட அனைத்துமே பிரிந்தாலும், எனக்கென்று நான் கொண்ட அனைத்துமே பிரிந்தாலும், எனக்கென்று நீயுண்டு எல்லாம் தருகின்றேன், எல்லாம் தருகின்றேன். கல்வாரி பாடத்தை கற்றுத்தர வேண்டும், கற்றிட்ட பாடத்தை வாழ வர வேண்டும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆமேன். உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஞாயிறு நோக்கி நடப்போம் என்கின்ற இந்த இறை வழிபாட்டில் உங்களை பங்கெடுப்பதற்காக அன்போடு அழைத்து நிற்கின்றேன். நாங்கள் இப்பொழுது தவக்காலத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த தவக்காலமானது மனமாற்றத்தின் காலமாகவும் விடுதலையின் காலமாகவும் இருக்கின்றபடியினால் நாங்கள் எங்களுடைய பாவ வாழ்விலிருந்து விடுதலை பெற்று மனமாற்றத்தை நாங்கள் அணிந்து கொண்டு புது வாழ்வுக்குள் செல்ல ஆண்டவர் இயேசு எங்களை அழைக்கின்றார். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நாங்கள் இயேசு உருமாறுவதை பார்க்கின்றோம். இயேசு தன்னுடைய உண்மையான இறைத்தன்மையை தன்னுடைய சீடர்களுக்கு அவர் வெளிப்படுத்துகின்ற பொழுது சீடர்கள் இந்த மகிழ்வான இந்த நிகழ்வோடு தங்கிவிட ஆசைப்படுகிறார்கள். ஆனால் இயேசு அவர்களை மீண்டும் கீழே அழைக்கின்றார். நாங்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற மக்களையும் மீட்டு இந்த மாட்சிக்கு கொண்டு வருவதற்காக அவர்களுக்கு இந்த அனுபவத்தை கொடுக்கின்றார். ஆகவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவர் இயேசுவில் நம்பிக்கை வைத்தவர்களாக, இறை வார்த்தையில் நம்பிக்கை வைத்தவர்களாக, இறை அரசை நோக்கி நடக்கின்ற மக்களாக, பாவ வாழ்விலிருந்து விடுதலை பெற்ற மக்களாக, புது வாழ்வைக்கு மற்றவர்களை அழைத்து வருகின்ற மக்களாக மாறுவதற்கு ஆண்டவரை பார்த்து ஜெபித்துக் கொள்ளுவோம். நிச்சயமாக நாங்கள் அவருடைய வார்த்தைக்கு செவிமடுக்கின்ற பொழுது ஆவியானவர் எங்களை மேலும் மேலும் மாட்சிப்படுத்துவார். ஆவியானவர் எங்களுக்கு துணையாளராக இருந்து எங்களை வழிநடத்துவார். ஆகவே இந்த நாட்களிலே ஏற்படுகின்ற சவால்கள், மன கஷ்டங்கள், சஞ்சலங்கள், நோய் நொடிகள் எல்லாவற்றிலும் இருந்து நாங்கள் விடுதலை பெற்று புது வாழ்வை நோக்கி நடந்து செல்வோமாக.
குணமளிக்கும் தேவனே, உமது பாப்பரசரின் நிலைமையை கண்ணோக்கும். நீண்ட காலங்களாக நோய்ப்படுக்கையில் இருக்கும் எம் பாப்பரசரை எம் கா உம் காயப்பட்ட கரத்தினால் தொட்டு குணப்படுத்தி அவரின் பணிவாழ்வு சிறக்க அருள் புரியும்.
இரக்கத்தின் தந்தையே இறைவா, மாணவர்களாகிய நாம் உமது கிறிஸ்தவ விழுமியங்களை கடைபிடித்து உண்மையான மாணவர்களாக திகழ அருள் புரியும்.
என்றும் வாழும் அன்பு தெய்வமே, திரு அவையை ஆசீர்வதியும். இதில் பணிபுரியும் திருத்தந்தை, ஆயர்கள் மற்றும் பொதுநிலையினர் தங்கள் இறையாட்சி பயணமதில் செல்வதற்கு அருள்தாரும்.
இன்றைய திருப்பாடலானது திருப்பாடல் இருபத்தேழாம் அதிகாரத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. ஆண்டவரில் நம்பிக்கை கொண்டோர் யாருக்கும் எந்த தீமைக்கும் பயப்பட வேண்டியதில்லை. ஆண்டவரிடம் தஞ்சம் புகுந்து அவரை நோக்கி மன்றாடும் திருப்பாடலில் அனைவரும் நம்பிக்கையுடன் பங்கேற்போம்.
பதிலுரை பாடல் திருப்பாடல் இருபத்தி ஏழாம் அதிகாரம் திருவசனங்கள் ஒன்று மற்றும் மூன்று தொடக்கம் நான்கு, ஆறு தொடக்கம் ஏழு முடிய. பல்லவி. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு.
ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு.
ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம். யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும்?
ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு.
ஆண்டவரே, நான் மன்றாடும் போது என் குரலை கேட்டருளும். என் மீது இரக்கம் கொண்டு எனக்கு பதில் அளித்தருளும்.
ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு.
வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களை காண்பேன் என்று நான் இன்னும் நம்புகின்றேன். நெஞ்சே, ஆண்டவருக்காக காத்திரு, மன உறுதி கொள், உன்னுள்ளம் வலிமை பெறட்டும். ஆண்டவருக்காக காத்திரு.
ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு.
ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு.
அக்காலத்தில் இயேசு பேதுருவையும் யோவானையும் யாக்கோப்பையும் கூட்டிக் கொண்டு இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலை மீது ஏறினார். அவர் வேண்டிக் கொண்டிருந்த பொழுது அவரது முகத்தோற்றம் மாறியது. அவருடைய ஆடையும் வெண்மையாய் மின்னியது. மோசே, எலியா என்னும் இருவர் அவரோடு பேசிக் கொண்டிருந்தனர். மாட்சியுடன் தோன்றிய அவர்கள் எருசலேமில் நிறைவேற இருந்த அவருடைய இறப்பை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். பேதுருவும் அவரோடு இருந்தவர்களும் தூக்க கலக்கமாய் இருந்தார்கள். அவர்கள் விழித்த பொழுது மாட்சியோடு இறங்கிய அவரையும் அவரோடு நின்ற இருவரையும் கண்டார்கள். அவ்விருவரும் அவரை விட்டு பிரிந்து சென்ற பொழுது பேதுரு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நாம் இங்கேயே இருப்பது நல்லது. உமக்கு ஒன்றும் மோசேக்கு ஒன்றும் எலியாவுக்கும் ஒன்றுமாக மூன்று கூடாரங்களை அமைப்போம் என்று தாம் சொல்வது இன்னதென்று தெரியாமலே சொன்னார். இவற்றை அவர் சொல்லிக் கொண்டிருந்த பொழுது ஒரு மேகம் வந்து அவர்கள் மேல் நிழலிட்டது. அம்மேகம் அவர்களை சூழ்ந்த பொழுது அவர்கள் அஞ்சினார்கள். அந்த மேகத்தில் நின்று, இவரே என் மைந்தர், நான் தேர்ந்து கொண்டவர் இவரே, இவருக்கு செவிசாயுங்கள் என்று ஒரு குரல் ஒலித்தது. அந்த குரல் கேட்ட பொழுது இயேசு மட்டும் இருந்தார். தாங்கள் கண்டவற்றில் எதையும் அவர்கள் அந்நாட்களில் யாருக்கும் சொல்லாமல் அமைதி காத்தார்கள். இது இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி. ஞாயிறு தினமான வாசகமானது இன்றைய மக்களுக்கு இறைவன் இயேசு கிறிஸ்து மீதான நம்பிக்கை என்பது, அவர் கடவுள் என்ற நம்பிக்கை என்பது மிக குறைவான ஒன்றாகவே காணப்பட்டது. அந்த நம்பிக்கையை ஊட்டுவதற்காகவும் சீடர்களினுடைய நம்பிக்கையினை வலுப்படுத்துவதற்காகவும் இயேசு கிறிஸ்துவினுடைய உருமாற்றம் என்பது இடம்பெற்றிருக்கிறது. அந்த உருமாற்றத்தின் அடிப்படையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது கிறிஸ்து கடவுள் என்பதை கடவுளே தோன்றி அந்த உருமாற்றத்திற்கான வலுப்படுத்தி இருக்கிறார். அத்தோடு கடவுளினுடைய தோற்றப்பாடு என்பது அங்கு நிகழ்ந்திருக்கிறது. மோசே, எலியா, இயேசு என்கின்ற மூவரை தாண்டி இவரே என் அன்பார்ந்த மகன் என்ற கடவுளின் கூற்று இயேசுவை கடவுள் என்ற ரீதியில் உயர்த்தி இருக்கிறார். அத்தோடு அன்றைய மக்களினுடைய அவநம்பிக்கைக்கும் சீடர்கள் வைத்திருந்த தளர்ந்த சிறிய நம்பிக்கைகளுக்கும் அது வலுப்படுத்தி இருக்கிறது. இறைமகன் இயேசு கடவுள் தான் என்பதை அன்றைய மக்களுக்கு இந்த காட்சியானது காட்சியானது அமைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் அந்த கிறிஸ்து கடவுள்தான் என்பதை அன்றைய மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இன்றைய சமுதாயத்திற்கும் அது கருத்தியல் நோக்கிலே அடிப்படையிலே விதைக்கப்பட்டிருப்பதையும் உணர முடிகிறது. ஞாயிறு தினத்தினுடைய வாசகமானது எனக்கு எதை புலப்படுத்தி நிற்கிறது என்றால், கிறிஸ்துவனுடைய உருமாற்றம் என்கின்ற விடயம் என்னை ஆழமாக தூண்டியது. ஏனென்றால் கிறிஸ்துவினுடைய உருமாற்றம் உருமாற்றம் என்ற வார்த்தைக்கான ஒரு வரவிலக்கணத்தை கிறிஸ்து எனக்கு தந்திருக்கிறார். அதை விட அந்த உருமாற்றம் என்பது நான் மனிதனாக மனிதனாகவே உருமாறுவதற்கு எனக்கு இந்த உருமாற்றம் என்ற கருத்து மிகவும் தேவையான ஒரு விடயமாக இருக்கிறது. ஏனெனில் என்னுடைய உருமாற்றமானது இன்னொரு தீமையான விடயத்தை சார்ந்ததாக இல்லாமல் நல்லதொரு மனித பண்புடைய இயல்புடைய உருமாற்றமாக இருக்க வேண்டும் என்பதை இந்த உருமாற்றம் என்கின்ற விடயம் எனக்கு புலப்படுத்தி நிற்கிறது. அத்தோடு அங்கே அவர்கள் தங்கியிருந்த நாற்பது நாட்களும் அவர்கள் செபங்களிலே நிலைத்திருந்தார்கள். இந்த நாற்பது நாள் தவக்காலத்தினுடைய நாற்பது நாட்களும் நாங்கள் செபத்திலே நிலைத்திருப்போம். இறைவனை தேடவும் இந்த நாற்பது நாட்கள் எனக்கு வலுப்படுத்துகிற ஒரு விடயமாகவே இருக்கும் என நான் நம்புகிறேன். இன்று எமக்கு இந்த ஞாயிறு தினத்தினுடைய வாசகமானது ஆஹ் இயேசுவினுடைய இன்னும் ஒரு முகத்தை உணர்த்தியிருக்கிறது. அதாவது இறைமகன் இயேசு கடவுள்தான் என்பதை எங்களுக்கும் வலுப்படுத்தி நிற்கிறது. ஒரு துன்பங்கள் வரும் பொழுது, நாங்கள் சோறுகிற பொழுது, கடவுள் நம்பிக்கையிலிருந்து தளர்ந்து போகிற பொழுது இந்த வாசகமானது முக்கியமான ஒரு கருத்தை உணர்த்தி நிற்கிறது. கிறிஸ்துவினுடைய கடவுள் நிலையான வெளிப்பாடு, திருமுழுக்குக்கு பின்னரான கிறிஸ்துவினுடைய கடவுள் நிலை வெளிப்பாடு என்பது மிக பெரியதொரு மிக பெரியதொரு விடயமாக இந்த வாசகம் புலப்படுத்தி நிற்கிறது. எனவே கிறிஸ்துவினுடைய இன்னொரு முகமான இந்த கடவுள் நிலைப்பாடு சீடர்களுக்கு சாட்சி அளிப்பதாகவும் அவர்கள் வருங்காலத்திலே இயேசுவை பற்றின கருத்துக்களை வெளிப்படுத்துவதற்காகவும் இந்த காட்சியமைப்பானது புலப்படுத்தி நிற்கிறது.
இறைவா, இந்த நாளை தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இந்த குடும்பத்தை ஆசீர்வதித்து இதை வழிநடத்துகின்ற குருக்கரையும் ஆசீர்வதித்து அவர் செய்கின்ற ஒவ்வொரு பணிகளையும் நீதாமே அவரோடு துணையாயிருந்து பரிசுத்தாவின் மூலம் வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். மரியாயே, என் நல்ல தாயாரே, இந்த நாள் முழுவதும்
எங்களை சர்வத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளிலிருந்தும் காத்துக் கொள்ளும். மரியாயே, எங்களது தாயாரே, இந்த நாள் முழுவதும் எங்களை சர்வத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளிலிருந்தும் காத்துக் கொள்ளும். மரியாயே, எங்களது தாயாரே, இந்த நாள் முழுவதும் எங்களை சர்வத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளிலிருந்தும் காத்துக் கொள்ளும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக.
ஆமேன்.